மார்ச் 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் தமிழ்நாட்டில் கடுமையான வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க போது அதை குறித்து நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. பலரும் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தீங்க, மழை எப்பொழுது வர வாய்ப்புகள் இருக்கு, வெயிலுடைய தாக்கம் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படிங்கிற தகவல்லாம் கேட்டிருந்தீங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம அறிவிப்புகளில் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அறிவிப்புகளில் கொடுக்கிறபடி தான் தமிழ்நாட்டில் நமக்கு வானிலை பொறுத்தவரை காணப்பட்டிருக்கு. இப்பொழுது நம்ம அதை நம்ம சொல்லுகிறோம். அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு பகல் நேரங்களில் கடுமையான வெப்பம், இதுவரைக்கும் பகல் நேரங்களில் பார்த்திராத வெப்பநிலை பொறுத்தவரை உயரப்போது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்காக தான் உங்களுக்கு நம்ம தேதிகளும் குறிப்பிட்டிருக்கிறோம். எந்த தேதிகளில் இது போன்ற வெப்பநிலை வந்து அதிகரிக்க போகுது, ரொம்ப கடுமையான வெயிலுடைய தாக்கம் வாட்டி வதைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டேட் முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாமே அறிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த சில நாட்களாக உங்களுக்கு எச்சரிக்கை நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்து வரப்போகும் மார்ச் 7 மற்றும் 8 தேதிகள், அதாவது குறிப்பாக ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து பகல் நேரங்களில் வெயில் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதில் குறிப்பாக நமக்கு மார்ச் 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் இயல்பை விட நமக்கு கூடுதலான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. அது எங்கே அப்படின்னா வட தமிழக உள் மாவட்டங்களில், குறிப்பாக சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகள் தான் ரொம்ப ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் அனல் காற்று ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த சொல்லப்பட்ட இந்த 5 மாவட்டங்கள் மிக கடுமையான வெப்பம் 38 டிகிரி செல்சியஸ் முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நிச்சயமாக பதிவாகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் இந்த 2 தேதிகளில் ரொம்ப கவனமாக இருங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வெயிலின் தாக்கம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதைத் தொடர்ந்து கடலோர மாவட்டங்கள், சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் டெல்டா பகுதிகள், அதைத் தொடர்ந்து தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியிலுமே கணிசமாக வெப்பநிலை அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மேலும் தீவிரமடையும். பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் பகல் நேரங்களில் மிக கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை ரொம்பவே தீவிரமாக காணப்படும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாகவும் மிகுந்த கவனமாகவும் இருங்க. எல்லா பகுதிகளுக்கும் நமக்கு வந்து இயல்பை விட சற்று கூடுதலாக வெப்பம் பதிவாகும். அதில் குறிப்பாக சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மற்றும் இந்த பகுதிகளில் நமக்கு இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால நிச்சயமாக ஒரு அசௌகரியம் ஏற்படலாம். தொடர்ந்து மார்ச் 11ஆம் தேதிக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் இருக்குது. அது எப்போங்கிறதையும் நம்ம சொல்லியாச்சு. ஏன்னா மார்ச் 11க்கு அப்புறம் தான் நீங்கள் மழை வாய்ப்பு எதிர்பார்க்க முடியும். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் கிடையாது, சில மாவட்டங்கள் மட்டும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இது போன்ற பகுதிகள், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கணிசமாக அவ்வப்போது மழை பொழிவுகள் உறுதியாக நமக்கு மார்ச் 11ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளுக்கும் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.